அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற்காலை வணக்கங்கள். இன்று மே மாதம் எட்டாம் தேதி, சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விடியற்காலை வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை நிலை அறிக்கையை பார்க்கவும். ரைட்டுங்களா? நேற்று நம்ம சொன்ன மாதிரியே நல்ல மழைங்க. அதை மழையை விட காற்று, சூறை காற்று அடிக்குது பாருங்கள். சுத்தமாக எல்லாத்தையும் மரங்கரெல்லாம் முறித்து போஸ்ட்டு முறித்து எரியுது, அந்த மாதிரி அடிக்குது. எங்கள் டெல்டா கரையோரம் மணல்மேடு பகுதியை நான் சொல்கிறேன். அதாவது எப்படி சொல்கிறது அதை? சரி, இன்றைக்கி வந்து நேத்தி பேஞ்ச மழையை விட இன்றைக்கி பரப்பில் கூடும், வடக்கையும் போகும். அதாவது சென்னை முதல் கோடியக்கரை வரை, கன்னியாகுமரின்னு சொல்லுவோம்ல, சென்னை முதல் கோடியக்கரை வரை இதே மாதிரி இடி மின்னல் சூறைக்காற்றுடன் கனமழை. டெல்டா கரையோரங்களில் இந்த மாதிரி இது ஆலங்கட்டி மழை வருமா அப்படின்னு கேட்குறாங்க. டெல்டா கரையோரங்களில் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. மத்திய மாவட்டங்களில் அந்த கம்ப்ரஸ்டு வாட்டர் அந்த இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமே கிடையாது. ஏன்னா ரெண்டு மூணு மழை பெஞ்சிருச்சு இல்லை, இனிமேல் பெய்யாது. டெல்டா கரையோரங்களில் அந்த மாதிரி ஆலங்கட்டி மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு மிகவும் குறைவு. ஏற்கனவே நான் சின்ன பிள்ளையா இருந்தப்பெல்லாம் பேஞ்சிருக்கு, ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி. இப்போ பெய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் சொல்ல முடியாது, வானிலை வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது தானே. இன்றைக்கி வந்து மழை நிச்சயமான மழை இருக்கிறது. நாளை ஒன்பதாம் தேதி நிச்சயமாக, மிக நிச்சயமாக ஆந்திரா முதல் கோடியக்கரை வரைக்கும், அதாவது வட, அதாவது வங்க கடலோர மாவட்டங்களில் எல்லாத்துக்குமே மழை, பரவலான மழை, அங்கங்கன்னு எங்கேயுமே ஒதுக்காதுங்க. அந்த மாதிரி ஒரு மழை பெய்யறதுக்கு இருக்குது. ரைட்டு. இந்த மழை பத்தாம் தேதிக்கு அப்புறம் குறைஞ்சிரும். இதுக்கு வந்து அதான் காரணம், நான் நேத்தியே சொல்லியிருப்பேன். மேலடுக்கு சுழற்சி, அதாவது வந்து ராஜஸ்தான் இதில் ஒரு ஒரு மேலடுக்கு சுழற்சி, அதாவது பாகிஸ்தானை ஒட்டி இருக்குது இந்த அரபிக்கடல் சுழற்சி, வங்கக்கடல் சுழற்சி மேலே இருக்குது. இது வந்து காற்றை வந்து இது பண்ணுது. இது வந்து தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்கிற மாதிரி வந்து அநேகமாக பதிமூணாம் தேதின்னு நே வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டாங்க அவங்க. நம்ம நம்ம இதை எக்ஸ்பெக்ட் பண்ணோம், அவங்க சொல்லிட்டாங்க. அதில் எந்த விதமான தப்பும் இல்லை. ஏன்னா சூழ்நிலை அந்த மாதிரி தான் இருக்குது. பத்து பொருத்தமும் பக்காவாக இருக்குது. நாளைக்கு மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது வந்து அந்த இசிஎம்எஃப், ஜிஎஃப்எஸ், ஐகான் மூணுமே அதை வந்து நாளைக்கு மழை பெய்யும் அப்படின்னு தான் சொல்லுது. ஒன்பதாம் தேதி இன்னும் கடுமையாக மழை பெய்யும், அதாவது வந்து அதாவது மிக கனமழையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பதாம் தேதி எதிர்பார்க்கப்படுகிறது. பத்தாம் தேதி லேசாக இருக்கும். அப்புறம் பத்தா அதுக்கப்புறம் பதினொன்றுலேருந்து அப்புறம் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினாலாம் தேதி மழை. அப்போல்லாம் என்ன ஆகிடுன்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிடும். அதே மீன் டைம் என்ன பண்ணும், வங்கக்கடலில் ஒரு சுழற்சி வந்து உக்காந்துரும். சுழற்சி வரங்காட்டியும் அது வந்து ஒரு புயலாக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. அது வந்து காலம் இருக்குது, பார்ப்போம் எவ்வளோ நாள் இருக்குது. அது வந்து மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுதான் வந்து தென்மேற்கு பருவமழையே ஊந்த போகுது. அதாவது வந்து அந்த எழுநூறு ஹெச்பியை கொண்டாந்து தென்மேற்கு பருவமழையை உருவாக்க போகுது. அதனால தான் பதிமூணாம் தேதின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அது வந்து ஒரு புயலாக மாறிச்சுன்னா சக்தின்னு பேர் வைப்பாங்க. ரைட்டு, நேற்று சொன்ன அதே கதை தான். அது வந்து நமக்கெல்லாம் வராது. மேற்கு வங்கம் சுந்தரவன காலக்கடலில் தான் அது வந்து கரையை கடக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு. இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி வந்துச்சுன்னா ஒடிசா, மியான்மரை தாண்டி தான் வரும். கொஞ்சம் மே மேற்க தான் வரும்னு வச்சுங்களேன். அதாவது வடமேற்க தான் வரும். ரைட்டு. அதாவது வந்து நாளைக்கு மழை பெய்யுது, இன்றைக்கும் நாளைக்கும் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது. எல்லா மழையும் மாலை இரவு தான் வரும். அதாவது நாலாம் தேதி வந்து ம இது ஆரம்பிச்சிச்சு, பதினாலு இருபத்தி நாலு, அதாவது வந்து சித்திரை இருபத்தி நாலு, வைகாசி பதினாலு வரைக்கும் இருக்குங்க. சித்திரை இருபத்தொன்று ஆரம்பிச்சிச்சு, வைகாசி பதினாலு வரைக்கும் பதினாலு வரைக்கும் இருக்குது. அதாவது இருபத்தி எட்டு வரைக்கும். இன்றைக்கி தேதி எட்டுங்களா, இன்னும் இருபது நாளைக்கு அக்னி நட்சத்திரம் இருக்குது. அந்த அக்னி நட்சத்திரமே இருக்குது. அது காணா காணா அதனால தான் மொதல் வீடியோவில் போயிருப்பேன், நாலு மூணாந்தேதி வீடியோன்னு நினைக்கிறேன், அதிலே போட்டிருப்பேன் அணைய போகும் அக்னின்னு சொல்லிட்டு. அதான் உண்மை. அது வந்து ஒரு பெரிய இருக்குது. ஆனால் அக்னி நட்சத்திரத்துக்கான, ஏன்னா சூரியனுடைய குத்துக்கதிர் இருக்குது. அதாவது சூரியனுடைய குத்துக்கதிர் எப்படி கணக்கு பண்ணுறாங்கன்னா, அச்சரேகை எட்டுலேருந்து ஒரு பதினாலு வரைக்கும் உள்ள போகிறது. அந்த நேரத்தில் வந்து சூரியன் அது வந்து அறிவியல் பூர்வமாக எப்படி அது அக்னி நட்சத்திரம் உண்மையாக பொய்யா அதுக்கெலாம் வரல. ஆனால் முன்னோர்கள் நம்மளை விட நிறைய புத்திசாலிகள். அவங்க வந்து அந்த நேரத்தில் தான் அந்த குத்துக்கதிர் விழும். ஏன்னா இருபத்தி ஆறு டிகிரி இருபத்தி மூணு டிகிரி பூமி சாஞ்சி சுற்றுது, அது கரெக்டு தான். அது வந்து அதே மாதிரி வந்து ஏப்ரல் பதினாலாம் தேதி பார்த்திங்கன்னா கதிர்காமம், கதிர்காமத்தில் தான் முத முத இது எழுதுகிறாங்க, பஞ்சாங்கம் எழுதுகிறாங்க. அதனால் ஏப்ரல் பதினாலாம் தேதி அங்கே கரெக்டாக சூரியனுடைய குத்துக்கதிர் விழும். அதனால் அது வந்து பஞ்சாங்கம் வந்து அப்போ எழுதுறதுனால அது அவங்க வந்து கரெக்டாக வந்து அன்னைக்கு தான் வந்து சித்திரை புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டுன்னு ஆரம்பித்தாங்க. ரைட்டுங்களா? இப்போ அடுத்தது என்னான்னு கேட்டிங்கன்னா, இப்போ அதே பழைய கதை தான். ஏற விட்டு ஏணி எடுத்த மாதிரி இந்த பருவமழை தென்மேற்கு பருவ முதலே ஆரம்பித்து குளம், குட்டை, ஆறு, இது கர்நாடகா டேமு எல்லாத்தையும் நொப்பிடும். நொப்பி நமக்குன்னு பத்து அடி தானே ஏறணும், ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு வாரத்தில் நம்பி விடும். நம்பி ஜூன் பன்னெண்டாம் தேதி தண்ணி திறக்க முடியாது, முதல்லயே தண்ணி திறக்கணும். நேற்று சொன்ன இதே கதை தான் இது. அதனால் மழைங்கிறது இருக்குது, கவனம். நன்றி, வணக்கம்.